வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் விருந்தாளிகள். கதைக்குள்ள போலாமா? வாசலில் பாலை வாங்கி கொண்டு திரும்பிய வனிதா கேட்டில் சற்று இடித்துக் கொள்ள கையில் இருந்த பால் லேசாக சிந்தியது. அதை பார்த்த வனிதாவின் முகம் மாற மாடியில் ஓயாது காக்கா கத்தி கொண்டிருப்பதை கவலையுடன் பார்த்து கொண்டு உள்ளே வந்தாள். சோஃபாவில் அமர்ந்து கொண்டு பேப்பரை படித்துக் கொண்டிருந்த வசந்த் அவளை நிமிர்ந்து பார்த்தான். என்ன வனிதா, ஏன் முகத்தை உம்முன்னு வச்சுட்டு வர, என்னம்மா என்று பேப்பரை மடித்து டீப்பாய் மேல் வைத்து விட்டு எழுந்தான். ஒன்னும் இல்லைங்க, பால் வாங்கிட்டு திரும்பும் போது பால் சிந்திடுச்சு. அடடா, ரொம்ப சிந்திடுச்சா என்ன? இல்லைங்க, கொஞ்சம்தான். அட, அதுக்கு எதுக்குமா இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு வர? போனா போகுது, போய் காப்பிய போடு, நான் கிளம்பணும் என்று பாத்ரூம் செல்ல திரும்பினான். என்னங்க? அது இல்லைங்க, காக்கா வேற காலையிலிருந்து கத்திக்கிட்டே இருக்கு. அவளை வினோதமாக திரும்பி பார்த்த வசந்த் அவள் நெற்றியில் கையை வைத்து பார்த்து, வனிதா, உனக்கு உடம்புக்கு ஏதாவது முடியலையா? ரெஸ்ட் இல்லாம ஓயாது வேலை செஞ்சதால ஏதாவது உடம்புல மாற்றம் தெரியுதாமா என்றான் மெதுவாக. என்னங்க, உங்களுக்கு எப்பவும் கிண்டல் தான், நானே கடுப்புல இருக்கேன் என்று அவன் கைகளை தட்டி விட்டு பாலை எடுத்துக்கொண்டு கிச்சனுக்கு சென்றாள். பின்ன என்ன, காக்கா கத்துறதுக்கு பால் சிந்தத்திற்கெல்லாம் இப்படி மூஞ்ச தூக்கி வச்சிட்டு புலம்புற? பாலுனா சிந்தும், காக்கானா கத்தும். ஆஹா, பெரிய விஞ்ஞானி கண்டுபிடிச்சிட்டாரு, நானே பயத்துல இருக்கேன். எதுக்கு? ஏங்க, பால் சிந்தனா காக்கா கத்தனாலாம் வீட்டுக்கு விருந்தாளிங்க வருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்ல? அட அதுவா, நான் என்னவோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். ஆமா, அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா உனக்கு தான் விருந்தாளிங்க வந்தா பிடிக்குமே, யார் வந்தாலும் முகம் சுளிக்காம எல்லாம் செஞ்சு அனுப்புவ, அப்புறம் என்ன? அதுக்கு இல்லைங்க, எல்லாருக்கும் செய்யறது வீட்டுக்கு விருந்தாளிங்க வர்றதெல்லாம் ஓகே தான். ஆனா இந்த சென்னையில விக்கிற விலைவாசிக்கு நமக்கு அதெல்லாம் கட்டுப்படி ஆகலைங்க. மாசானா யாராவது ஒருத்தர் வந்து தங்கிடுறாங்க. நீங்க வாங்குற சம்பளம் நம்ம 4 பேருக்குன்னா எப்படியோ சமாளிச்சிடலாம். இப்ப பசங்களாம் வளர்ந்துட்டாங்க, அவங்க படிப்பு செலவு அது இதுன்னு அதுவும் வளர்ந்துடுச்சு. இப்பெல்லாம் எக்ஸ்ட்ராவா யாராவது வந்தா அவங்களுக்கு பால், காய்கறி, மளிகை சாமான் எல்லாம் எக்ஸ்ட்ராவா வாங்க வேண்டி கிடக்கு. அது மட்டும் இல்ல, போன மாசம் உங்க சித்தப்பா எங்கேயோ வரப்புல வழுக்கி விழுந்து காலை உடைச்சிட்டு வந்துட்டாரு. அவர் ஆஸ்பத்திரிக்கு அதுக்கு இதுன்னு கூட்டிட்டு போக செய்யன்னு எக்கச்சக்கமா செலவாயிடுச்சு. இந்த லட்சணத்துல அவர் பார்க்க வரேன்னு எல்லாரும் லைனா வர அவங்களுக்கு காஃபி, டிஃபனு, சாப்பாடுன்னு சமாளிக்க முடியல. அதுவே மளிகை கடையில 5000 தனியா பில்லு வந்துடுச்சுங்க. அந்த மளிகை கடைக்காரரு பார்க்கும் போதெல்லாம் அசிங்கமா கேக்குறாரு. என்ன பண்றது, எங்க சித்தப்பாவை நம்ம கவனிச்சு அனுப்பலன்னா ஊர்ல போய் எல்லார்கிட்டயும் எங்க அண்ணன் பையனை நான் சின்ன வயசுல இருந்து தோள் மேல போட்டு வளர்த்தேன், அப்பெல்லாம் அவங்க அப்பாவை விட என்கிட்டதான் இருப்பான், இப்பெல்லாம் நான் போனா என்னை கண்டுக்க கூட மாட்டேன்றான்னு பாட்டா பாடிக்கிட்டு சுத்துவாரு. இதை கேட்டு உடனே எங்க அப்பா போனை போட்டு கத்துவாரு. இந்த சென்னையில வேலை கிடைச்சி வந்ததுல இருந்து ஊர்ல இருந்து வர சொந்தக்காரங்க நேரா இங்கதான் வந்துடுறாங்க.
சரி விடுமா, பாத்துக்கலாம். அந்த மளிகை கடனை அடைச்சிடலாம். அடுத்த மாசம் வெளியில எனக்கு வர வேண்டிய பணம் இருக்கு, அது வந்ததும் கொடுத்துறேன்னு சொல்லு என்று பாத்ரூம் சென்றான். சரிங்க என்று கிச்சனுக்குள் சென்றாள் வனிதா. பிள்ளைகளை ஸ்கூலுக்கு ரெடி செய்து அழைத்து கொண்டு வண்டி எடுக்க வெளியே வந்த வசந்த் கேட் சத்தம் கேட்டு நின்றான். பின்னால் லஞ்ச் பேக்குகளை எடுத்துக்கொண்டு பிள்ளைகளை அழைத்து கொண்டு வந்த வனிதா கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வந்து கொண்டிருந்த தம்பதியரை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றாள். என்னடா வசந்தா, எப்படி இருக்கிற? அம்மாடி வனிதா, பிள்ளைங்களா எப்படி இருக்கீங்க என்று கையில் இரண்டு பெரிய பேக்குகளை எடுத்துக்கொண்டு சண்முகம் வர அவர் பின்னால் காலை சற்று தாங்கி நடந்து கொண்டு அமுதா வந்தாள். வனிதாவும் வசந்தும் திரு திருவென விழித்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள டக்கென சுதாரித்து கொண்ட வசந்த், ஆ வாங்க மாமா, வாங்க அத்த என்று அவர்களிடம் ஓடி அவர் கையில் இருந்த பையை வாங்கி கொண்டான். என்னடா தங்கம், எப்படி இருக்கிற என்றார் சண்முகம் அவனை பார்த்து. ஆ நல்லா இருக்கிற மாமா. ஆமா என்ன மாமா திடீர்னு இந்த பக்கம் ஒரு போன் கூட போடல என்று அவன் கேட்டுக்கொண்டிருக்க வனிதா அவர்களிடம் ஓடி வந்து வாங்கம்மா என்று அமுதாவின் கைகளை பிடித்து கொண்டாள். என் ராசாத்தி, உன்னை பத்தி தான் நாங்க ஊர்ல அடிக்கடி பேசிட்டு இருப்போம். வீட்டுக்கு வர்றவங்கள வாயார கூப்பிட்டு உபசரிக்கிறதுல என் மருமக போல ஆகாதுன்னு உங்க மாமியாரும் சின்ன மாமியாரும் ஊரெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க என்றாள். ஆமா பின்ன இருக்காதா? நாம எல்லாரும் போய் தானே பொண்ணு பார்த்து இந்த பயலுக்கு கட்டினது, அது சோட போகுமா என்று சிரித்தார் சண்முகம். இதற்குள் அனைவரும் உள்ளே செல்ல பிள்ளைகளை அழைத்து அவர்களுக்கு வாங்கி வந்த ஸ்வீட்டுகளை கொடுத்தார். உள்ளிருந்து தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்த வனிதாவிடம், இந்தாம்மா பஸ் ஸ்டாண்ட்ல மல்லிப்பூ வித்தாங்க, வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் குளிச்சுட்டு நானே கட்டி கொடுக்கறேன், அதை ஃப்ரிட்ஜில் வெயி என்று பேக்கில் இருந்து எடுத்து அவளிடம் கொடுத்தாள் அமுதா. சரிம்மா என்று அதை வாங்கிய வனிதா, என்னம்மா கால்லாம் வீங்கி இருக்கு என்றாள். அதுதானே நானும் வரும்போதே பார்த்தேன், அத்தை தாங்கி தாங்கி நடக்கிறாங்க. என்ன மாமா அத்தை காலுக்கு என்னாச்சு என்றான் வசந்த். அதுதான்ப்பா தெரியல, நாங்களும் ஊர்ல பாக்காத வைத்தியம் இல்ல, ஒன்னும் கேட்கல. திடீர் திடீர்னு கால் வீங்கிடுது, வலி வர தாங்க முடியலன்னு அவதிப்படுறா. என்னென்னவோ டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்து மருந்தெல்லாம் கொடுத்தாங்க, ஒன்னும் சரிப்படல. அப்புறம்தான் உங்க சித்தப்பா சொன்னான், போன மாசம் கூட அவன் இங்க வந்திருந்தானாமே, அவன் கால் அடிபட்டு இருந்தப்ப. ஆமா. அப்ப நீ ஏதோ டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனியா? அந்த டாக்டரு ஒரே மாசத்துல குணமாக்கிட்டாராம். இப்ப அவன் பழையபடி ஓடி ஆடன்னு சுறுசுறுப்பா இருக்கான். அவன் தான் சொன்னான், நீயும் அண்ணிய சென்னையில அந்த டாக்டர் கிட்டயே கூட்டிட்டு போய் காட்டுன்னு, நம்ம வசந்தம் பாத்துப்பான்னு சொன்னான். நானும் சரி அதுதான் நல்லதுன்னு இவளை கூட்டிட்டு கிளம்பிட்டேன். இங்க எங்க தங்குறது என்ன ஏதுன்னு தெரியல. எங்கேயாவது நல்ல ஹோட்டலா இருந்தா சொல்லு தம்பி, நாங்க அங்க தங்கிக்கிறோம். நீ ஆஸ்பத்திரிக்கு மட்டும் கூட்டிட்டு போனா போதும் என்றார் சண்முகம்.
அதெல்லாம் எதுக்கு மாமா, இவ்வளவு தூரம் வந்துட்டு ஹோட்டல்ல தங்கிக்கிட்டு? அதுதான் நான் இருக்கேன் இல்ல, நீங்க நம்ம வீட்லயே தங்கிக்கலாம் என்றான் வசந்த் தயங்கி கொண்டு. வனிதா வெளியில் கத்தி கொண்டிருந்த காக்காவை முறைத்து பார்த்து கொண்டிருந்தாள். அதெல்லாம் எதுக்கு தம்பி, நாம ஒருத்தருக்கு சிரமம் கொடுக்க கூடாது. பாவம் பிள்ளைங்கள உன்ன கவனிக்கவே வனிதாக்கு சரியா இருக்கும். இதுல நாங்க வேறன்னா அவளுக்கு அசதியாகிடும் என்றாள் அமுதா. என்ன சொல்வது என்று புரியாமல் விழித்துக் கொண்டிருந்த வனிதா வந்தவர்கள் மனம் கோணுமாறு பேச முடியாமல் தவித்தாள். அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க எனக்கு அம்மா மாதிரி, உங்களை நான் சிரமமா நினைப்பனா? நீங்க தாராளமா இருங்க என்று வசந்தை பார்த்தாள். அவன் முகத்தை டக்கென திருப்பிக் கொண்டான். பாத்தியா அமுதா, ஊர்ல இவங்க மாமியார சொன்னது சரியா போச்சு. நல்ல குணவதி தான் இந்த புள்ள. உன்னை மருமகளாடைய அவங்க என்ன தவம் செஞ்சாங்களோ. சரி அமுதா, புள்ளைங்க ஆசைப்படி நாமளும் இங்கே தங்கிடுவோம். அப்புறம் ஊர்ல இவங்க அப்பா சித்தப்பாலாம் கோச்சிப்பாங்க, இவங்களும் மனசு சங்கடப்படுவாங்கல்ல. தம்பி, நாளைக்கு நாம டாக்டர் கிட்ட போலாமா என்றார் சண்முகம் வசந்தை பார்த்து. போலாமாமா, இன்னைக்கு குளிச்சுட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. ஆபீஸ்ல இருந்து வரும்போது நாளைக்கு நான் அந்த டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்ப நான் வரேன் என்று பிள்ளைகளை அழைத்து கொண்டு வண்டியை ஸ்டார்ட் செய்தான் வசந்த். அவர்களை வழி அனுப்பிவிட்டு உள்ளே வந்த வனிதாவை அழைத்த அமுதா, அம்மாடி இன்னைக்கு என்ன சமைக்க போற என்றாள். காலையிலேயே சமைச்சிட்டம்மா, அவருக்கும் பசங்களுக்கும் கட்டணம் இல்ல, அதுதான். என்ன பொரியலும் சாதமும் கொஞ்சமா இருக்கு, அது மட்டும் இப்ப செஞ்சிடறேன். அதுக்குள்ள நீங்க டிஃபனை சாப்பிடுங்க. இல்லடா கண்ணு, மதியத்துக்கு பொரியலோட ஒரு கீரையும் துவையலும் செஞ்சுடு. ஏன்னா உங்க மாமாக்கு தொட்டுக்க 2-3 ஐட்டம் இருந்தாதான் இறங்கும். இருக்கிற வரைக்கும் நல்லா சாப்பிட்டு அனுபவிச்சுட்டு போயிடணும்னு அடிக்கடி சொல்லுவாரு. சரிம்மா, இன்னைக்கு நான் கீரை செய்யல, கேரட் பொரியல் தான் செஞ்சேன். பக்கத்துலதான் மார்க்கெட்டு, நான் போய் கீரை காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படியே துவையலுக்கு புதினா கொத்தமல்லி எல்லாம் கூட வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படியே பாலும் எக்ஸ்ட்ராவா வாங்கிக்க கண்ணு, ஏன்னா எனக்கு அடிக்கடி காப்பி குடிக்கிற பழக்கம் இருக்கு என்று பாத்ரூம் சென்றாள் அமுதா. வனிதாவிற்கு வேர்த்து கொட்டியது. சரிம்மா என்று பையை எடுக்க உள்ளே சென்றாள். ஒரு மாதம் சென்றது. அமுதாவிற்கு காலில் எலும்பு தேய்மானம் இருப்பதால் 3 மாதங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டும் என்றும் 1 மாதம் தொடர்ந்து வாரம் 2 நாட்கள் வந்து ஆஸ்பத்திரியில் காட்ட வேண்டும் என்றும் டாக்டர்கள் கூறி அனுப்பியதால் 1 மாதம் அவர்கள் தங்க வேண்டியதாக வனிதாவிற்கு வேலை பளு கூடியது. வாரம் 2 நாட்கள் அவர்கள் ஆஸ்பத்திரிக்கு ஆட்டோவில் சென்று வரும் அந்த 2 மணி நேரம் தவிர மற்ற நேரங்களில் அவளை வடை செய், அடை செய், அவியல் செய், அது இது என்று இருவரும் சக்கையாக பிழிய அவளுக்கு அலுத்து விட்டது. அது மட்டுமின்றி மளிகை கடையில் கடன் ஏறிக்கொண்டே போக அன்று இரவு டிஃபனை செய்து முடித்துவிட்டு மாடிக்கு சென்று அமைதியாக அமர்ந்து விட்டாள். சண்முகமும் அமுதாவும் பிள்ளைகளுடன் சேர்ந்து கொண்டு டிவி பார்த்து கொண்டிருக்க ஆபீஸில் இருந்து வந்த வசந்த் வனிதாவை தேடிக்கொண்டு மாடிக்கு சென்றான். என்ன வனிதா, என்னம்மா தனியா இங்க வந்து உக்காந்துட்ட என்று அவள் அருகில் சென்று அமர்ந்தான்.
ஒன்னும் இல்லைங்க, இன்னைக்கு அந்த மளிகை கடைக்காரு என்ன ஒரு மாதிரி பேசிட்டாரு. இருக்கிற கடனை அடைக்க முடியல, இதுல மேல மேல வாங்கிக்கிட்டே இருந்தா எப்படிமான்னு கேட்டுட்டாரு. எனக்கு எல்லாரும் எதிர்க்கவும் ரொம்ப அசிங்கமா ஆயிடுச்சுங்க. ஓ அதுதானா, நாளைக்கு பணம் வந்துடும், கொடுத்துடலாம் விடு என்று அவளுக்கு சமாதானம் கூறினான் வசந்த். என்னங்க, அவங்களுக்கு தான் காலு சரியாயிடுச்சே, இப்ப நல்லா தான் நடக்கிறாங்க செய்யறாங்க. பேசாம அவங்க ஊருக்கு கிளம்பலாம் இல்ல? டாக்டர் ஒரு மாசத்துக்கு தானே வாரம் 2 நாள் பார்க்க சொன்னாரு, அதுதான் முடிஞ்சிடுச்சே, இன்னும் இங்கே இருக்காங்க. அதுதான் தெரியல வனிதா, நாமளா எப்படி அவங்கள கேக்குறது, சங்கடமா இருக்கு. அவங்களா எப்ப கிளம்புறாங்கன்னு பாப்போம், கொஞ்சம் பொறுத்துக்கோ. அப்புறம் நாளைக்கு நான் ஆபீஸ் விஷயமா கள்ளக்குறிச்சிக்கு போறேன், வர 3 நாள் ஆகும், நீ தான் பாத்துக்கணும். என்னங்க சொல்றீங்க, 3 நாள் ஆகுமா? ஆமாம்மா, பசங்களை ஆட்டோல அனுப்பிடுறியா? எதுக்குங்க, நானே கூட்டிட்டு போய் விட்டுட்டு வர்றேன். சரிம்மா, பார்த்து பத்திரமா இருந்துக்கோ, நான் வந்துடுறேன் என்றான் வசந்த். மறுநாள் காலை தூக்கத்தில் இருந்து எழுந்து வெளியே வந்த அமுதா கண்களை கசக்கி கொண்டு சுற்றி பார்த்தாள். வனிதா பிள்ளைகளை ஸ்கூலிற்கு ரெடி செய்து கொண்டிருக்க அவளது முகம் சோர்ந்திருந்தது. என்னம்மா ஏன் டல்லா இருக்கிற என்று அவள் அருகில் சென்றாள். இதற்குள் சண்முகமும் எழுந்து வெளியே வந்தார். ஒன்னும் இல்லம்மா, காலையிலிருந்து உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்கு, என்னன்னு தெரியல, தலையெல்லாம் கூட பாரமா இருக்கு, அதுதான் என்றாள் சோர்வாக. என்னம்மா காய்ச்சல் ஏதாவது இருக்கா என்று அவள் நெற்றியில் கையை வைத்து பார்த்தாள் அமுதா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. அப்ப பலகீனம்தான், நாங்க தான் பாக்குறோமே, தினமும் ஓயாது ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்டே இருக்கிற, பாவம். ஆமா தம்பி வசந்த் எங்க, ஆளை காணோம் என்று சுற்றி பார்த்தார் சண்முகம். அவர் ஆபீஸ் விஷயமா கள்ளக்குறிச்சி போயிருக்காருப்பா. ஓ அப்படியா, அப்ப என்ன பண்றது? என்னங்க, இன்னைக்கு நம்ம ஊருக்கு போலான்னு இருந்தோம், இப்ப வசந்தம் ஊர்ல இல்ல, பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அமுதா எப்படி தனியா சமாளிப்பா, அவளுக்கும் உடம்பு முடியல. ஆமா அமுதா, சரி ஒண்ணு செய்வோம், வனிதா நீ போய் உள்ள ரெஸ்ட் எடு, நான் குழந்தைங்கள பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு அப்படியே ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன், நீ சமைக்கலாம் வேண்டாம், 2 நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாகிடும் என்றார் சண்முகம். இல்லப்பா அதெல்லாம் எதுக்கு, நானே சமைச்சிடுறேன். இல்லம்மா சொன்னா கேளு, நீ போய் உள்ள படு. அமுதா உள்ள போய் பேக் எடுத்துட்டு வா. பிள்ளைங்களா இன்னைக்கு தாத்தா உங்களை பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வரேன், அதே போல சாயங்காலம் நானே வந்து கூட்டிட்டு வரேன், சரியா என்றார் பிள்ளைகளை பார்த்து. சரி தாத்தா என்று ஜோராக பிள்ளைகள் தலையை ஆட்ட சண்முகம் அவர்களை அழைத்து கொண்டு புறப்பட்டதும் அமுதா வனிதாவை உள்ளே படுக்கும்படி கட்டாயப்படுத்தி படுக்க வைத்தாள். 2 நாட்கள் சண்முகம் வனிதாவிடமும் பிள்ளைகளிடமும் கேட்டு கேட்டு ஹோட்டலிலேயே டிஃபன் சாப்பாடு வாங்கி வருவதும், ஆரஞ்சு ஆப்பிள் வாங்கி வந்து அமுதாவிடம் ஜூஸ் போட்டு கொடுக்கும்படி கூறுவதும், மாலையில் பிள்ளைகளுக்கு பிரியாணி ஸ்நாக்ஸ் அது இது என்று ஏகத்துக்கும் செலவு செய்து கொண்டு மகிழ்ச்சியோடு அவர்களை பார்த்து கொண்டிருக்க, இதையெல்லாம் பார்த்து வனிதாவிற்கு அவர்கள் மேல் பரிதாபமும் பாசமும் வந்தது.
ச்சே, எவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க, இவங்கள போய் நாம தொல்லையா நினைச்சிட்டோமே. எதுக்கும் செலவு பண்ணாம ஒரு ரூபா கூட பாக்கெட்ல இருந்து எடுக்காம அழுத்தமா இருக்காங்கன்னு மனசுக்குள்ள எவ்வளவு திட்டி தீர்த்தோம். ஆனா அவர் ஊர்ல இல்லாத இந்த சமயத்துல நமக்கும் பசங்களுக்கும் துணையா மட்டும் இல்ல, இப்படி நம்மள ஒரு செலவும் செய்ய விடாம அவங்கள எல்லாம் பாத்துக்கிறாங்களே. இந்த ஒரு மாச செலவை இந்த 3 நாள்ல செஞ்சிட்டாங்களே. இவங்க மனசு ரொம்ப பெருசு. இவங்கள தப்பா நினைச்சது நம்ம தப்புதான். இந்த வாட்டி பொங்கலுக்கு ஊருக்கு போகும்போது இவங்களுக்கும் சேர்த்து புடவை, வெஷ்டி, ஷர்ட் எல்லாம் வாங்கிட்டு போனோம் என்று நினைத்து கொண்டாள். அன்று காலை பெட்டிகளை எடுத்துக்கொண்டு வெளியே வந்த அமுதாவும் சண்முகமும் வனிதா வைத்த டிஃபனை சாப்பிட்டு விட்டு ஊருக்கு கிளம்பினார். வாசலில் ஆட்டோ வந்து நின்று கொண்டிருக்க, அப்ப குழந்தை நாங்க கிளம்புறோம், இப்ப உனக்கு உடம்பு பரவாயில்ல இல்ல என்றார் சண்முகம். ஆ பரவாயில்லப்பா, அவரும் இன்னைக்கு வந்துடுவாரு. ஏமா போனவன் ஒரு போன் கூட போடல? இல்லப்பா, அங்க ஃபேக்டரிக்குள்ள போயிட்டா சிக்னல் வராதான். சரி, வெளியில வந்தாவது போன் போடலாம் இல்ல? இல்லப்பா, அவர் வர நைட்டு 12 1 ஆகிடும், அதுக்குதான் பண்ண மாட்டாரு. இது எப்போ நடக்கிறது தான். சரிம்மா, பசங்களை பத்திரமா பாத்துக்கோ, நீ உடம்ப பாத்துக்க, நாங்க கிளம்புறோம், வசந்த் வந்தா சொல்லிடு, ரொம்ப நன்றிமா என்றாள் அமுதா. அட என்னம்மா, நான் இல்ல உங்களுக்கு நன்றி சொல்லணும். இந்த 3 நாள் என்ன ஒரு வேலையும் செய்ய விடாம எப்படி பாத்துக்கிட்டீங்க? இதுல என்னம்மா இருக்கு, எல்லாம் ஹோட்டல்ல இருந்து வாங்கி வந்து கொடுத்தோம். என்ன பண்றது, முன்ன போல ஓடி ஆடி என்னால செய்ய முடியல, அதுதான். பரவாயில்லம்மா, இதுக்கே நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என்னம்மா நீ ஒரு மாசம் எங்களுக்கு செஞ்ச, இந்த 3 நாள் நாங்க செஞ்சதை பெருசா பேசுற. சரி நாங்க வர்றோம்மா, குழந்தைங்க தம்பி கிட்ட எல்லாம் சொல்லிடு சரியா என்று ஆட்டோவில் ஏறினர் இருவரும். அவர்களுக்கு அன்போடு டாட்டா கட்டி விட்டு உள்ளே வந்த வனிதா செல்போன் ஒலியை கேட்டு ஓடி சென்று போனை எடுத்தாள். என்னங்க எங்க இருக்கீங்க, கிளம்பிட்டீங்களா? ஆ கிளம்பிட்டம்மா. அன்னைக்கு நான் கிளம்புறப்ப என் செல்லுல சார்ஜ் இல்ல, அதுதான் போன் செய்ய முடியல. அங்க போனதும் சுத்தம், உனக்கு தான் தெரியுமே. தெரியுங்க, சரி போகட்டும், நீங்க இப்ப கிளம்பிட்டீங்கல்ல? ஆ கிளம்பிட்டேன். ஆமா, சண்முகம் அம்மாவும் அத்தையும் கிளம்பிட்டாங்களா இருக்காங்களா? இப்பதான் கிளம்பினாங்க. அப்படியா, சரி இரு நான் வந்துடுறேன். மாமா கிட்ட 5000 கொடுத்தனே, கொடுத்தாரா? எந்த பணங்க? அதுதாம்மா மளிகை கடைக்காரருக்கு கொடுக்க வேண்டிய பணம். அன்னைக்கு ஊருக்கு போக பஸ் ஸ்டாண்டு கிளம்பி போனனா அப்பதான் அந்த பணத்தை ராகுல் கொண்டு வந்து வழியில கொடுத்தான். சரி திரும்ப வரலான்னு வந்துகிட்டு இருந்தேன். அப்பதான் பசங்களை கூட்டிட்டு மாமா வந்தாரு. அவர்கிட்ட மளிகை கடை பாக்கின்னு சொல்ல ஒரு மாதிரி இருந்தது. அதுதான் வனிதா கிட்ட செலவுக்கு பணம் கொடுக்க மறந்துட்டேன், இதை கொடுத்துடுங்கன்னு கௌரவமா சொல்லி கொடுத்துட்டு போனேன். கொடுத்தாரா என்று அவன் கேட்டுக்கொண்டிருக்க மலைத்து நின்று போன வனிதா ஆட்டோ திரும்பவும் வந்து வாசலில் நிற்பதை பார்த்து கொண்டு போனை ஆஃப் செய்தாள்.
கடகடவென ஆட்டோவில் இருந்து இறங்கி ஓடி வந்த சண்முகம், அம்மாடி இந்தா என்று ஒரு சீட்டை அவளிடம் கொடுத்தார். என்னப்பா இது என்று அதை திருப்பி பார்த்தாள் வனிதா. இதுவாமா, அன்னைக்கு தம்பி வசந்த் உன்கிட்ட செலவுக்கு வச்சுக்க சொல்லி 5000 பணம் கொடுத்துட்டு போனான். நான் உன்கிட்ட கொடுக்க தான் வந்தேன். ஆனா நீ உடம்பு முடியாம படுத்து கிடந்தியா, உன்னை தொந்தரவு பண்ண மனசு வரல. நீ உடம்பு முடியாதப்ப எப்படி வெளியில போக வரேன்னு செய்வ? எப்படியும் இந்த 3 நாள் நாம தானே வீட்டை பார்க்க போறோம். அதனால நாமளே இதை செலவுக்கு எடுத்துக்கிட்டு எழுதி வச்சிடலான்னு உங்க அம்மா சொன்னா. அதுதாம்மா இந்த கணக்கு. 3 நாளைக்கு ஹோட்டல்ல சாப்பாடு, டிஃபன் வாங்கினது, அப்புறம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கினது எல்லாம் எழுதி வச்சிருக்கேன். மிச்சம் 5 ரூபாய் இருக்கு, அதுவும் பத்திரமா வச்சிருக்கேன் பாரு. இத கொடுக்க மறந்துட்டேன் கண்ணு, அதுதான் ஓடியாரேன். சரி நாங்க போயிட்டு வர்றோம். ஊர்ல உங்க மாமியாரு மாமனார் கிட்ட எல்லாம் உன்னை பத்தி சொல்றோம். வரண்டா கண்ணு, உடம்ப பாத்துக்க என்று ஓடி சென்று ஆட்டோவில் ஏறினார். ஆட்டோ புறப்பட்டது. வனிதா அவர்களை பார்த்து கொண்டு அதிர்ந்து சிலையாக நின்றிருந்தாள். இத்துடன் விருந்தாளிகள் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.